BHUVI'ஐ வாங்கி அதிரடி பேஸ் அட்டாக்காக மாறி இருக்கும் RCB. So IPL 2025 RCB ஃபேன்ஸோட ஒரு சில ட்ரீம்ஸில் மிகப்பெரிய ட்ரீமாக இருந்தது RCB BHUVI'ஐ வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நேற்று வந்து டே 1 முடிஞ்சதுக்கப்புறம் நான் பார்த்த நிறைய மீம்ஸில் ஒரு மீம்ஸாக இருந்தது கண்டிப்பாக RCB BHUVI'ஐ வாங்கணும் அப்படிங்கிறது. Not only memes, நம்ம சேனலோட கமெண்ட் செக்ஷன்லேயுமே RCB BHUVI'ஐ வாங்கணும்னு நிறைய பேர் வந்து பேசியிருந்தீங்க. அதை பார்த்துட்டு நானே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை சோர்ஸ் பண்ணி அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ கண்டிப்பாக RCB BHUVI'ஐ வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நான் தெளிவுபடுத்தியிருந்தேன். ஸோ அதே மாதிரி RCB so இன்னைக்கு டே 2ல் 10.75 க்ரோர்ஸுக்கு நம்மளுடைய BHUVI'ஐ வாங்கி அசத்திருக்கிறாங்க. ஆல் அவுட்டாக வந்து BHUVI'ஐ பிட் பண்ணி ஸோ டோட்டலி ஒரு மிகப்பெரிய லெவலில் பேஸ் அட்டாக்கை உருவாக்கிட்டாங்க. ஸோ நம்மளுடைய பேஸ் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ லாஸ்ட் இயர் எப்படி இருந்தது அப்படின்னா சிராஜ், யாஷ் தயால், அதுக்கப்புறம் அல்சாரி ஜோசப் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் இருந்தது. பட் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா Josh Hazlewood, Bhuvi and Yash Dayal அப்படின்னு ஒரு மிகப்பெரிய லெவல் உருவாயிருக்கு. ஸோ சிராஜ் RTM பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இந்த இடத்துல RCB மேலே நிறைய பேர் நெகட்டிவ் ஷேடை வந்து போர்ட்ரே பண்ணிட்டு இருந்தாலும் சிராஜோட இடத்துல தான் இப்போ புவி ஆட போகிறாரு. நல்ல ஒரு தரமான எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர். ஸோ அவர் தான் RCBயோட அந்த ஒரு பேஸ் அட்டாக்கை லீட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது ஸோ இப்போ வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா வந்து யாஷ் தயால் அவங்க வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரீடைன் பிளேயராக வச்சிருந்ததுனால அவர் இருப்பார். Josh Hazlewood former RCB player. அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்சீஸ் சைடில் கண்டிப்பாக ஒரு பேசராக அவங்க வச்சிருப்பாங்க. ஸோ அந்த பேசராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ் ஹேசல்வுட்டே இருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய பேஸ் அட்டாக் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பவுலிங் அட்டாக்கே வேறு லெவலில் தான் இருக்குது. நீங்கள் பேஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஸோ உங்களுக்கு வந்து நம்ம வந்து ராஷிக் சலாம் அப்படிங்கிறவரையும் எடுத்துருக்கிறோம். ஸோ டெத் பவுலிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக நம்ம வந்துட்டு ஈஸியாக அவரையுமே வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படியுமே வந்துட்டு ரீடைன் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறதுனால எல்லா மேட்சும் கண்டிப்பாக வந்து யாஷ் தயாலா அப்படியே பிரைமரி சைட்லலாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக ரெகுலர் ஸ்டார்டர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் ஜாஸ் ஹேசல்வுட்டும் புவியும் இருக்கும்போது ஸோ பேஸ்ட் ஆன் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உள்ள அஃபோர்டபுள் ஆகும்போது ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யாஷ் தயால் அந்த இடத்துல வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருந்து ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ராஷிக்கோட சேர்ந்து வந்து வர மாதிரி தான சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேஸ் அட்டாக்கில் நீங்கள் வந்து டெத் ஓவர் ஸ்பெஷல் ராசிங் சலாம் அப்படிங்கிறவரையும் வாங்கியிருக்கிறது போது ஸோ ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நோட்டபிள் மென்ஷன்ஸாக பண்ண ஆகணும். ஏன்னா ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது இங்கே டீசெண்டாகவே நம்ம வச்சுருக்கோம். நம்மளுடைய பவுலிங் அட்டாக் ரொம்பவே வீக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ட்ரோல்ஸை வந்து நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ ரீசெண்ட் இயராக நம்ம அதை வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ பவுலிங் அட்டாக் பெருசாக வந்து கிடையாது. ஸோ இப்போ வந்து RCB கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங்கில் 300 ரன் அடிக்கிறதுக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, லைக் ஹாஃப் மேக்ஸ்வெல் அப்படின்லாம். பட் ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான பிளேயர்ஸ் அவங்ககிட்ட இருக்கிறாங்களா, நல்ல குவாலிட்டியான பிளேயர்ஸ் அவங்ககிட்ட இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய தடவை RCB சுற்றி சுற்றி இருந்தது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ மேட்சஸை வந்து தொடர்ந்து வின் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளே ஆஃப்ஸுக்கு போய் தோத்துட்டு வெளியே போகிறதுக்கு முக்கியமான ரீசன் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க அந்த மாதிரியான பவுலிங்கில் வீக்னஸ் இருந்ததுனால தான். இந்த தடவை நம்மளுடைய புவி பேக் ஆகிருக்கிறதுனால ஸோ வந்து நம்ம எதிர்பார்த்தது KL ராகுலோட ஹோம் கமிங், பட் நம்ம கிடச்சிருக்கிறது புவியோட ஹோம் கமிங். கண்டிப்பாக பவுலிங் செம்ம ஸ்ட்ராங் ஆயிருக்குன்னே சொல்லணும். ஸோ உங்களோட ஒப்பீனியனில் நம்மளுடைய யாஷ் தயால், ஹேசல்வுட், புவி அப்படிங்கிற இந்த ஒரு ட்ரியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.